காலாப்பட்டு மத்திய பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள பேராசிரியர் குடியிருப்பில் உள்ள வீட்டை உடைத்து தங்கம், வெள்ளி மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை காலாப்பட்டு மத்திய பல்கலைக்கழக பேராசிரியர்கள் குடியிருப்பில் வசித்து வருபவர் மைக்ரோ பயாலஜி பேராசிரியர் சித்தார்த்த புஷி. ஆந்திர மாநிலத்தை சார்ந்த இவர் குடும்பத்தாரோடு இந்த வீட்டில் தங்கியிருந்து பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வருகிறார். குடும்பத்தோடு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சிம்லா சுற்றுலா சென்றார். இந்நிலையில் நேற்று அவரது வீட்டின் கதவு திறக்கப்பட்ட நிலையில் இருந்தது. இதனால் சந்தேகமடைந்த காவலாளிகள் காலாப்பட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இன்ஸ்பெக்டர் தனசேகர் தலைமையிலான போலீசார் சம்பவம் நடந்த வீட்டை பார்வையிட்டனர். சிம்லா சுற்றுலா சென்று பேராசிரியர் சித்தார்த்த புஷிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பேராசிரியரின் நெருங்கிய உறவினர்களை வரவழைத்து பார்த்தபொழுது வீட்டின் பீரோவிலிருந்து இருநூற்று முப்பத்தி இரண்டு கிராம் தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள் என மொத்தமாக ரூபாய் இருபத்து ஐந்து லட்சம் மதிப்பிலான பொருட்களும் ரொக்க பணமும் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. இதுகுறித்து காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே இந்த திருட்டு சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry மருத்துவமனை வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளை திருடிய தமிழக வாலிபரை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்தவர் கோபிநாதன், வயது முப்பத்தி ஒன்பது, ஜெராக்ஸ் கடை நடத்தி வருகிறார். இவர் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி puducherry எல்லை பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவரது உறவினர் ஒருவரை பார்ப்பதற்காக தனது இருசக்கர வாகனத்தில் வந்தார். அதனை மருத்துவமனை வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்திவிட்டு உறவினரை பார்த்துவிட்டு வீடு திரும்ப வந்தபோது இருசக்கர வாகனம் மாயமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து மருத்துவமனையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் விழுப்புரம் மாவட்டம் வளவனூரை சார்ந்த அன்பு என்று தெரியவர அவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள அன்பின் நண்பரை தேடி வரும் போலீசார் அவரை கைது செய்த பின்னரே இருசக்கர வாகனத்தை மீட்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். puducherry யில் நான்கு பேரிடம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மோசடி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். puducherry சண்முகபுரத்தை சார்ந்தவர் சிவபெருமாள். இவரை தொடர்பு கொண்ட நபர் கார் கம்பெனியில் இருந்து பேசுவதாக முதலில் அறிமுகம் செய்தார். கம்பெனியில் வேலை வேண்டுமானால் முதலில் டெபாசிட் செலுத்த வேண்டும் என்று கூறினார். அது நம்பி அவர் இருபத்தி இரண்டாயிரம் பணத்தை அனுப்பினார். பின்னர் அந்த நபரை தொடர்பு கொள்ள முடியாததால் மோசடி கும்பல் என்று தெரிய வந்தது. மேலும் ரெட்டியார் பாளையத்தை சார்ந்த ஜோதிகா ஆயிரத்து அறுநூறு, சாரம் பகுதியை சார்ந்த ஸ்வர்ணலட்சுமி ஆயிரம் ரூபாய், வெளியூரை சார்ந்த அப்துல் ஆயிரம் ரூபாய் மோசடி கும்பலிடம் அனுப்பி ஏமாந்திருக்கிறார்கள். இதுகுறித்து நான்கு பேரும் தனித்தனியே கொடுத்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். கடந்த மூன்று நாட்களாக பணி நிரந்தரம் வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளுக்கு உடனடியாக தீர்வு காண துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. puducherry அரசு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஒப்பந்த பணியில் இருநூற்றி எண்பத்தி எட்டு ஆசிரியர் பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வின் மூலமாக guest Balasevak, guest D G T, guest lecturer ஒப்பந்த ஆசிரியர்கள் நியமனம் செய்தது. மூன்றிலிருந்து ஐந்து வருடங்களாக பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்த நிலையில் திடீரென்று puducherry அரசு பணி வழங்க மறுத்து வருகிறது. பணி நீக்கம் செய்யப்பட்டு ஆசிரியர்கள் தங்களுக்கு நிரந்தர தொடர்பணி வழங்க கோரியும் கடந்த மூன்று நாட்களாக சட்டசபை அருகில் போராட்ட களத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்ட களத்தில் பங்கேற்று வரும் ஆசிரியர் பெருமக்களை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். துணைநிலை ஆளுநர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களை உடனடியாக அழைத்து பேச வேண்டும் என்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளுக்கு உடனடியாக தீர்வு காண நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் மாநில தலைவர் ஞான பிரகாசம், நிர்வாகிகள் இளங்கோவன், ரமேசு, காமராஜ், வேலவன், சசிகுமார், கருணாநிதி, வினோத், பாலாஜி, சங்கர் அனைவரும் பங்கேற்று போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கி பேசினார்கள். நிரந்தர கட்டிடம் வேண்டும், மின்வசதி உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திரா காந்தி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry கதிர்காமம் பகுதியில் இந்திரா காந்தி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வந்தது. போதிய இடவசதி மற்றும் கட்டுமான பணிகள் நடைபெற்றதால் தற்காலிகமாக கோரிமேட்டில் உள்ள இந்திரா காந்தி அரசு உயர்நிலைப் பள்ளியின் கட்டிடத்தில் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்நிலையில் தற்காலிக கல்லூரி கட்டிடத்தில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவதாகவும் இப்போதைய ஆசிரியர்கள் இல்லாததால் கல்வி பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கல்லூரியை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் நிரந்தர கட்டிடம் கட்டக்கோரியும் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கல்வித்துறை அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கண்டித்து கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்த கல்வித்துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களிடம் விரைவில் அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. மாணவர்களின் திடீர் போராட்டத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு மீண்டும் பணி நிரந்தரம் செய்யப்படுவர் என்று சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் உறுதியளித்துள்ளார். puducherry அரசு கல்வித்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் ஆசிரியர்கள் பணியாற்றி வந்தனர். அவர்களின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்டு கல்வித்துறை அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்நிலையில் பணிநீக்கம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள் சட்டப்பேரவையில் உள்ள மாதா கோவில் முன்பு தொடர்ந்து மூன்று நாட்களாக அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அங்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். முதல்வர் மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர் தங்களுக்கு ஆதரவாக உள்ளதாகவும் விரைவில் பணி நிரந்தரம் செய்யப்படுவீர்கள் என்றும் உறுதியளித்தார். வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெறக் கோரி puducherry யில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றியுள்ள வக்ஃப் வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும், முஸ்லிம்களின் உரிமைகளை பறிக்கும் இந்த திருத்த சட்டத்தை உடனடியாக மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்றும், மத்தியில் ஆளும் பாஜக அரசானது தொடர்ந்து சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கும் செயலில் ஈடுபட்டு வருவதை கண்டித்தும் puducherry யில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட தவெக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு மத்தியில் ஆளும் பாஜக அரசை கண்டித்து வக்ஃப் வாரியத்தின் சட்டத்தை உடனடியாக திரும்பப் பெற கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்த கோரி ஓய்வூதியர் சங்கத்தினர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு puducherry கிளையின் சார்பில் மத்திய அரசு கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நிறைவேற்றிய நிதி சட்டத்தில் ஓய்வூதியதாரர்களுக்கு பாரபட்சம் காட்டும் பிரிவை திரும்பப் பெற வேண்டும். எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் அனைத்தையும் ஓய்வூதியதாரர்களுக்கு அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி புதுவை அண்ணா சிலை அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு puducherry கிளை தலைவர் நடராஜன் தலைமை தாங்கினார். இதில் பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், சங்கத்தின் பொறுப்பாளர்கள் சண்முகம், கலியமூர்த்தி, ராமகிருஷ்ணன், அரசு ஊழியர் சம்மேளன நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உட்பட பலரும் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இசைப்பூக்கள் குழுவினர் நடத்தும் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் வாழ்த்து தெரிவித்துள்ளார். puducherry பாண்டி மெரினா கடற்கரையில் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் சித்திரை திருவிழா நிகழ்ச்சியினை முன்னிட்டு சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் தெரிவித்துள்ள வாழ்த்து செய்திகள், சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு தினமாக உலக தமிழர் அனைவரும் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அவ்வகையில் இசைப்பூக்கள் நடத்தும் சித்திரை தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டம் வருகின்ற பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பாண்டி மெரினா கடற்கரையில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் கலை நிகழ்ச்சி நடைபெறுவதும் மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் நமது பாரம்பரிய கலைகளான பறை இசை, தப்பாட்டம், சிலம்பாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், வால் சண்டை, குத்துவரிசை, தீப்பந்தாட்டம், ஜிம்னாஸ்டிக் மற்றும் வான வேடிக்கையுடன் கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இது நம் தமிழ் தமிழர் கலைகளை அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து செல்லும் நிகழ்வாகவும் உள்ளது. இவர்களின் இந்த புதுமையான முயற்சி வெற்றி பெற்று இதுபோன்று நமது கலாச்சார நிகழ்ச்சியை காண வருகை தரும் அனைவருக்கும் எனது உள்ளம் நிறைந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். எஸ்ஆர்கே மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற சயின்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மற்றும் பலூன் டேவில் திரு மாறன் அவர்கள் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் சிறப்பு விருந்தினராகவும், பள்ளியின் நிறுவனர் திரு தியாகராஜன் அவர்கள் தலைமையேற்றும், பள்ளியின் தாளாளர் டாக்டர் திரு டி மகேந்திரன் மற்றும் பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் திருமதி டி சங்கீதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாபெரும் சயின்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் பலூன் டேவை பெற்றோர்கள், பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்த திரு மாறன் அவர்கள் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் திறந்து வைத்து பார்வையிட்டார். வண்ண பலூன்களால் அலங்கரிக்கப்பட்ட பெரிய நுழைவாயிலில் கேஜி மாணவ மழலை செல்வங்கள், பல்வேறு அறிவியல் அறிஞர்கள் மற்றும் கார்ட்டூன் கேரக்டர்களின் ஃபேன்சி டிரெஸ்ஸில் அணிவகுத்து நின்றது அனைவரையும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. வண்ண பலூன்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்ட பெரிய நுழைவாயில்கள் மற்றும் பலூன் பில்லர்களில் அமைக்கப்பட்ட கார்ட்டூன் மற்றும் சயின்டிஸ்டுகளின் போட்டோ காட்சி அமைப்பு என இவை இரண்டும் ஒருங்கிணைந்து சயின்ஸ் எக்ஸ்போவிற்கு வருகை தந்த அனைவரின் கண்களுக்கும் விருந்தளித்தது மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. வண்ண பலூன்களால் அலங்கரிக்கப்பட்டு ஏசி வசதியுடன் கூடிய கேஜி மாணவர்களின் வகுப்பறைகள், கேஜி மழலை செல்வங்களின் அறிவியல் சார்ந்த படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. விளையாட்டு மைதானத்தில் எஸ்ஆர்கே வடிவத்தில் அமைக்கப்பட்ட ஹியூமன் கிங் ஆர்கின்களின் பிரம்மாண்டமான கோலங்கள், மேலும் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி மற்றும் ஜுவாலஜி என அனைத்து சயின்ஸ் சப்ஜெக்டுகளின் ஒர்க்கிங் நியூ மாடல் சயின்ஸ் ப்ராஜெக்டுகள் அனைத்தும் வருகை புரிந்த அனைவருக்கும் செயல்பாட்டுடன் கூடிய டெமோஸ்ட்ரேஷன் மாணவர்களால் வழங்கப்பட்டது. ஸ்பேஸில் நடைபெறும் வானியல் அதிசயங்களை விஷுவல் சவுண்ட் எஃபெக்டோடு அதற்கென்று வடிவமைக்கப்பட்ட ஸ்பெஷல் ரூமில் மாணவர்கள் பயிலும் பெரிய டிஜிட்டல் டிவி திரையில் வருகை புரிந்த அனைவருக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் காட்சிப்படுத்தப்பட்டது. உடலுக்கு தேவையான மற்றும் தேவையற்ற உணவுப் பொருட்கள் வரைபடங்களின் முன்பு அனைவரும் செல்ஃபி எடுத்து மாணவர்களுக்கு காண்பித்து அவர்கள் வரும் காலத்தில் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை பின்பற்றுவதற்கு உதவும் வகையில் அமைக்கப்பட்டது அனைவராலும் வெகுவாக பாராட்டப்பட்டது.
Faces of moon, life style of fetal development, hibiscus, food digestive period ஆகிய சயின்ஸ் ப்ராஜெக்டுகள் வருகை புரிந்த அனைவரையும் மிகவும் கவர்ந்தது. இன்றைய தலைமுறையினரின் அதீத செல்போன் பயன்பாடு தவிர்க்கும் வகையில் ஆரோக்கியம் மற்றும் உடல்நிலை மேம்படுத்தும் வகையில் நைன்டிஸ் காலகட்ட விளையாட்டு முறைகளை பெற்றோர்கள் கண்டு களித்ததுடன் மட்டுமல்லாமல் அவற்றை விளையாடி மீண்டும் தங்கள் இளமை காலத்திற்கே திரும்ப சென்று மகிழ்ச்சியில் திளைத்தனர். அறிவியல் சார்ந்து தொகுக்கப்பட்ட பல்வேறு வினாக்களில் இருந்து பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கேட்கும் வினாக்களுக்கு சிறிதும் தயக்கமின்றி பதிலளித்த மாணவர்களை அனைவரும் பாராட்டினர். மல்டி ஆக்டிவிட்டி ரோபோட்டுகளை மாணவர்களே தன்னிச்சையாக ஆபரேட் செய்ததின் விளைவாக பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் ரோபோ தொழில்நுட்ப அறிவு மேம்பாட்டை உணர்ந்து பாராட்டினர். விழாவின் சிறப்பம்சமாக த்ரீ சிக்ஸ்டி சுழலும் கேமராவின் மூலமாக குடும்பத்தோடு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். நைன்டி கிட்ஸ் காலத்தில் கிடைத்த மறக்க முடியாத நினைவில் நின்று நீங்கா இடம் பிடித்த ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் ஷாப்பை கண்டு அனைவரும் அவற்றை ஆர்வத்தோடு வாங்கி சிறு பிள்ளைகள் போல உண்டு மகிழ்ந்தனர். சயின்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் பலூன் டேவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பாப்கார்ன் மற்றும் ஹீலியம் பலூன் வழங்கப்பட்டது. சயின்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் பலூன் டேவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரு மாறன் அவர்கள், சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், மாணவர்களின் அறிவியல் சார்ந்த ஆட்சி அமைப்புகளை கண்டு களித்து பின் சயின்ஸ் எக்ஸ்போவிற்கு பல நாட்களாக கடினமாக உழைத்த மாணவர்களையும் ஆசிரியர்கள் என அனைவரையும் வெகுவாக பாராட்டினார். பிரதமர் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் பதிவு செய்யலாம் என்று புதுவை வேளாண் துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை கூடுதல் வேளாண் இயக்குநர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry மாவட்ட விவசாயிகள் தற்போது சாகுபடி செய்துள்ள நவரை நெற்பயிர், கரும்பு மற்றும் வாழை சாகுபடியை பிரதமர் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் காப்பீடு செய்து பயன்பெறலாம். திட்டத்தில் மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்போடு கூடிய விவசாயிகளின் பங்களிப்பை மாநில அரசே செலுத்துகிறது. ஆகவே இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான நவரை பட்டத்திற்கு கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து கடந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நெல் விதைத்து பயிர் செய்த விவசாயிகள் ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்குள்ளும், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கரும்பு மற்றும் வாழை நடவு செய்து சாகுபடி செய்த விவசாயிகள் ஏப்ரல் வருகின்ற முப்பதாம் தேதிக்குள் பயிர் காப்பீடு செய்ய வேண்டும். விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்வதற்கு விண்ணப்பத்துடன் உரிய ஆவணங்களை இணைத்து அந்தந்த பகுதியிலுள்ள உழவர் உதவி வேளாண் அலுவலரிடம் விதைப்பு சான்றிதழ் பெற்று தங்கள் பகுதியில் செயல்படும் பொது சேவை மையங்கள் மூலமாக இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருபுவனை தொகுதி மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு மூன்று சக்கர மோட்டார் வாகனம் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் வழங்கப்பட்டது. puducherry அரசின் சமூக நலத்துறை மூலமாக திருபுவனை தொகுதியை சார்ந்த மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு மூன்று சக்கர மோட்டார் வாகனம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பத்து நபர்களுக்கு மாதாந்திர நிதி உதவி வழங்கும் நிகழ்ச்சி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் மூன்று பேருக்கு அரசின் மூன்று சக்கர மோட்டார் வாகனத்தையும் மேலும் பத்து மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு மாதாந்திர நிதி உதவியையும் திருபுவனை தொகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் சமூக நலத்துறை இணை இயக்குநர் ஆறுமுகம், கண்காணிப்பாளர் திருமுருகன், அதிகாரிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். அரியாங்குப்பம் தொகுதியில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செய்து வரும் வடிகால் வாய்க்கால் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி ஆய்வு மேற்கொண்டார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் சுதாரா நகர் முதல் அரியாங்குப்பம் வரையுள்ள பிரதான சாலையில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சுமார் மூன்று கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பணிகள் துவங்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்று வரும் இப்பணிகள் முறையற்ற கட்டுமான பணி, கழிவுநீர் தேக்கம், துரிதமற்ற பணிகள் என பல்வேறு குறைபாடுகள் உள்ளதாக இப்பகுதியில் உள்ள வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் பல்வேறு புகார்களை தெரிவித்து வந்தனர். இதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி இதனை துறை அதிகாரிகளோடு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். இதிலுள்ள குறைகளை உடனடியாக சரி செய்து விரைவாக பணிகளை முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்பாடு செய்திட வேண்டும் என்றும் அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் போது பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட பொறியாளர் பொறுப்பு ராதாகிருஷ்ணன், இளைநிலை பொறியாளர் கோபிநாத், அனைத்து வியாபாரிகள் நல சங்க தலைவர் ராமபுத்திரன், செயலாளர் சந்துரு மற்றும் என்ஆர் காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலரும் உடனிருந்தனர். puducherry கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைகள் புதுப்பிக்கப்பட்ட அவசர மருத்துவம் மற்றும் விபத்து பிரிவை மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் உதயசங்கர் திறந்து வைத்தார். puducherry கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் புதுப்பிக்கப்பட்ட அவசர மருத்துவ மற்றும் விபத்து பிரிவு திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் உதயசங்கர் கலந்து கொண்டு புதுப்பிக்கப்பட்ட அவசர சிகிச்சை பிரிவை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் டீன் டாக்டர் கவிதா வாசுதேவன், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் ஜோசப் ராஜேஷ், நிர்வாக அலுவலர் முத்துலிங்கம், பொது தொடர்பு அலுவலர் டாக்டர் ராஜேஷ் ரத்னம் மற்றும் டாக்டர் அருண் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். இந்த நிகழ்வை அவசர மருத்துவ மற்றும் விபத்து பிரிவு பொறுப்பு அதிகாரியாக பணியாற்றும் உதவி பேராசிரியர் டாக்டர் சுரேந்தர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். புதிய வசதிகள், மேம்படுத்தப்பட்ட மருத்துவ உபகரணங்கள் மற்றும் பராமரிப்பு முறைகள் ஆகியவை மருத்துவமனையின் அவசர சிகிச்சை மற்றும் விபத்து பிரிவிலும் மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளது.
Puducherry வட தமிழகத்தை சார்ந்தவர்கள் அக்னிவீரர் பணியிடங்களுக்கு இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ராணுவத்தில் அக்னிவீரர் பொதுப்பணி, தொழில்நுட்பம், எழுத்தர், ஸ்டோர் கீப்பர், தொழில்நுட்பம், டிரேட்ஸ்மேன், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, டிரேட்ஸ்மேன், எட்டாம் வகுப்பு தேர்ச்சி உள்ளிட்ட பிரிவுகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதன்படி கடலூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளுவர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களை சார்ந்தவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். அத்துடன் புதுவை ஒன்றிய பிரதேசத்தில் puducherry மாவட்டம், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளின் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள திருமணமாகாத ஆண்கள், பெண்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் இணைய வழியில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். கூடுதல் விவரங்களுக்கு சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை வளாகத்தில் அமைந்துள்ள இந்திய ராணுவ ஆள் சேர்ப்பு அலுவலகத்தை நேரிலோ தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சாலை வசதி மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காந்தி நகர், வ உ சி நகர் ஆகிய பகுதிகளில் கழிவுநீர் வாய்க்கால் வசதி மற்றும் சாலை வசதிகள் இல்லாமல் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகி வந்தனர். இந்நிலையில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வத்திடம் இப்பணிகளை உடனடியாக செய்து தருமாறு கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான ஏம்பலம் செல்வம் அவர்கள் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலமாக முப்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் கொருக்குமேடு, காந்தி நகர், வ உ சி நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள அனைத்து வீதிகளிலும் வடிகால் வாய்க்கால் மற்றும் சாலை வசதி ஏற்படுத்துவதற்கும் பூமி பூஜை செய்து பணிகள் துவங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தவளக்குப்பம் முதலியார் முத்து முதலியார் நகர் பகுதியில் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் சாலை வசதி ஏற்படுத்தவும் பூமி பூஜை செய்து பணிகள் துவக்கி வைக்கப்பட்டன. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாஜக கட்சி நிர்வாகிகள் மற்றும் கிராம பெரியவர்கள், பொதுமக்கள் பலரும் உடனிருந்தனர். தவளக்குப்பம் அரசு கல்லூரிகள் முப்பதாவது ஆண்டு விழாவில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். தவளக்குப்பம் அரசு கல்லூரிகள் முப்பதாவது ஆண்டு விழா puducherry அரசின் தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முப்பதாம் ஆண்டு விழா நிகழ்ச்சி கல்லூரியின் வளாகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரியின் ஆண்டு விழா நிகழ்ச்சியில் puducherry அரசின் சபாநாயகரும் மணவெளி சட்டமன்ற உறுப்பினருமான ஏம்பலம் செல்வம் தலைமை உரையாற்றி ஆண்டு விழா கலை மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டியதோடு சிறப்புரையாற்றினார். கல்லூரியின் முப்பதாவது ஆண்டு விழா ஆண்டறிக்கையினை கல்லூரியின் பொறுப்பு முதல்வர் முனைவர் ஹென்னா மோனிஷா வாசித்திட கல்லூரியின் முன்னாள் முதல்வர் முனைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு கல்வியாண்டில் சிறப்பாக பயின்ற இளங்கலை பட்டய மாணவ மாணவியர்களை பாராட்டியதோடு நல்வழி காட்டிட துறை தலைவர்கள் மற்றும் உதவி பேராசிரியர்களை பாராட்டி வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியினை கணினி செயல்பாட்டியல் துறை தலைவர் முனைவர் ஞானாம்பிகை அவர்கள் வழங்கிட கணினி செயல்பாட்டியல் துறை உதவி பேராசிரியை ரேவதி தொகுத்து வழங்கினார். தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சிகளை ஆண்டு விழா குழு பேராசிரியர்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியில் பயிலும் மூன்றாம் ஆண்டு மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரியில் பணியாற்றும் துறை தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள், மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியில் ஆங்கிலத்துறை தலைவர் அருளரசி அவர்கள் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி உரை வழங்கினார். அரியாங்குப்பம் சுப்பையா நகர் பாலமுருகன் ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியாங்குப்பம் சுப்பையா நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள பாலமுருகன் ஆலயத்தில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு பங்குனி உத்திர காவடி பெருவிழா எதிர்வரும் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற இருக்கிறது. இதனை முன்னிட்டு கொடியேற்ற நிகழ்ச்சி நேற்று இரவு நடைபெற்றது. இதில் மூலவருக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகம் செய்து விபூதி அலங்காரத்தில் சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. முன்னதாக இவ்வாலயத்தில் கணபதி ஹோமமும் யாக பூஜைகளும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர். காரைக்கால் கீழ்காசக்குடி சீதலாதேவி மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் அமைச்சர் திருமுருகன் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் கீழ்காசக்குடி பகுதியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த ஸ்ரீ சீதலாதேவி மாரியம்மன் ஆலயம். இவ்வாலயத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ பெரியாட்சி அம்மன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கடந்த பதினெட்டு மாதங்களாக கோவில் புனரமைப்பு வேலைகள் நடைபெற்று வந்த நிலையில் கோவில் திருப்பணி வேலைகள் நிறைவுற்று கடந்த இரண்டாம் தேதி விக்னேஸ்வரர் பூஜையுடன் கும்பாபிஷேக யாகசாலை பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று மகா பூர்ணாஹீதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு கடப்புறப்பாடு தொடங்கியது. புனித நீர் அடங்கிய கலச நீரை சிவாச்சாரியர்கள் சுமந்து கோவிலை வலம் வந்து கும்பத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர்களுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாரதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சீதலாதேவி மாரியம்மன் அருள் பெற்றனர். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற கும்பாபிஷேகம் என்பதால் சுற்றுப்புற பகுதிகளை சார்ந்த திரளான மக்கள் பங்கேற்றனர்.
உருவையாறு ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் நான்காம் நாள் உபயதாரர்கள் ஏற்பாட்டில் திருவிழாவில் பாறை வேட்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் உருவையாறு கிராமம் அருள்மிகு பாப்பாத்தி அம்பாள் என்கின்ற ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்று வருகிறது. இதில் நேற்று நான்காம் நாள் உபயதாரர்களால் ஸ்ரீ விநாயகர் எலி வாகனத்திலும், ஸ்ரீ கிருஷ்ணர் கருட வாகனத்திலும், ஸ்ரீ அர்ஜுனர் ஸ்ரீ திரௌபதியம்மன் சிம்ம வாகனத்திலும் சிறப்பு அலங்காரத்தில் உற்சவர் வீதி உலா நடைபெற்றது. மேலும் முக்கிய நிகழ்வாக பாரி வேட்டை அடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் தினம்தோறும் உற்சவ தினங்களில் சுவாமிகள் மின் அலங்காரங்களுடன் வீதி உலாவும் வான வேடிக்கைகளும் தெருக்கூத்து மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் தனி அதிகாரி திருமாவளவன், கோவில் நிர்வாகம் சீதாராமன் என்கின்ற ஆறுமுகம் மற்றும் உபயதாரர்கள், ஊர் கிராமவாசிகள் சிறப்பான முறைகள் செய்து வருகின்றனர். கணுவாப்பேட்டை மார்க்கெட் வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கணுவாப்பேட்டை மார்க்கெட் வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு கொடியேற்றம் நிகழ்ச்சியை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு தினம்தோறும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரம் செய்து மகா தீபாரதனைகள் காண்பிக்கப்படுகிறது. மேலும் முக்கிய நிகழ்வாக ஆறாம் நாள் பகாசுரனுக்கு சாதம் போடுதல் நிகழ்ச்சியும், ஏழாம் நாள் பாஞ்சாலி திருக்கல்யாணம் நிகழ்ச்சியும், ஒன்பதாம் நாள் கோட்டை வளைத்தல் மற்றும் தீமிதி திருவிழாவும், பத்தாம் நாள் தர்மர் பட்டாபிஷேகம் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழாவும் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிறப்பு அதிகாரி சந்திரதரன் மற்றும் கணுவாப்பேட்டை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறைகள் செய்து வருகின்றனர். கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய ஜோர்ணதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வரா பூஜை, பிம்மசுத்தி, ரக்ஷாபந்தனம், நாடி சந்தானம், நான்காம் கால யாகசாலை பூஜை, ஸ்பிரஷசிதி, மூல மந்திர ஹோமம், தத்துவார்ச்சனை, திவ்யாஹதி, மகாபூர்ணாஹிதி, யாத்திரதானம், கிருப்சாஹதி, தசதானம், கடம் புறப்பாடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை தொடர்ந்து விமானம் மற்றும் ராஜகோபுரம் மகா கும்பாபிஷேகமும் மூலஸ்தான ஸ்ரீ அகோர மாரியம்மன் மற்றும் பரிவார ஆலய மகா கும்பாபிஷேகமும் வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி சுகுமாரன், சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம், ரமேஷ், சரவணன் உட்பட பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் கோட்டைமேடு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.